ஆறு ஹமாஸ் தலைவர்களை கொ.ல்லும் வரை ஓய மாட்டோம் – இஸ்ரேல் எதிர்க்கட்சித் தலைவர் வெளியிட்டுள்ள பட்டியல். ஹமாஸ் உயர்மட்ட தலைவர்கள் ஆறு பேர் சுட்டுக் கொல்லப்படும் வரை இந்த போரை நிறுத்தக்கூடாது, அதற்கு நாங்கள் ஆதரவளிப்போம் என இஸ்ரேல் எதிர்க்கட்சித் தலைவர் யாயிர் லாபித் அறிவித்துள்ளார். Yahya Sinwar, Mohammed Deif, Ismail Haniyeh, Saleh al Arouri, Khaled Meshal, Marwan Issa ஆகிய ஆறு தலைவர்களின் பெயர்களையும் அவர் வெளியிட்டுள்ளார். இவர்கள் கத்தாரில் இருந்து வெளியேறியதாக தெரிகிறது. இவர்கள் எங்கிருந்தாலும் கொல்லப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் பணய கைதிகளை மீட்பதற்கு எந்த வலிமிகுந்த நடவடிக்கைகளையும் அரசு மேற்கொள்ள வேண்டும். பணய கைதிகளில் இஸ்ரேலியர்கள், இஸ்ரேலியர் அல்லாதவர் என வேறுபாடு இல்லாமல் அனைவரையும் மீட்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். இஸ்ரேல் எதிர்க்கட்சித் தலைவரின் இந்த பகிரங்க கொலை அழைப்பு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.